கை வலிக்குது கை வலிக்குது மாமா, சத்யாவில் வாஷிங் மிஷின் வாங்கிட்டாங்க மாமா.
வாஷிங் மிஷின் வாங்கினா மட்டும் டேய், என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கரண்ட் போகும், திடீர்னு மிஷின் புகஞ்சு பிச்சுக்கிறோம்.
ஊரெல்லாம் பேச்சு, சமையலுக்கு ஆச்சி.
டேய், யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுறேன். ஊருக்குள்ள யாரா பேசுறா? அட நானே பேசுறேனே. ஏ, உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
Hundred percent pure neem oil. வேர்வையோ தூசியோ இதுவும் சருமத்தை பாதுகாக்கும். யாராவது ஒன்று வம்புக்கு இழுத்தாங்கன்னா ஓடு, குதி, துரத்து, ஆனா அவங்கள சும்மா விடாத.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
கோல்கேட் ஆக்டிவ் சால்ட்ல உப்பு இருக்கு.
ஐயா, இது கோரப்பல்லு, பல வருஷமா துரு பிடிச்சு போய் கிடக்கு. பல்லு விலைக்கு பதினெட்டு வருஷம் ஆகுது.
பதினெட்டு வருஷமா?
பூரா பாய்சன்.
அம்மா சமைச்சது மிஸ்,
அதுவும் ஃபார்ச்சூன் ஆயில்ல
லைட்டா தான் இருக்கும்.
ஹலோ டாக்டர், நான் நடுப்பக்கன் பேசுறேன். சாம்பார் பைட்டில் ஓட்ட விழுந்து ஒழுக ஆரம்பிச்சிச்சு டாக்டர். லூஸ் மோஷன் ஆயிட்டு இருக்கு டாக்டர்.
பட்டு போல மென்மையாய் ஆச்சி தனியா, சர்க்கரை நோயை இது விரட்டும் தனியா.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
இன்னைக்கு சாயங்காலம் எங்க கூட ஜாயின் பண்றியா? எங்க கிட்ட எக்ஸ்ட்ரா ஸ்டூடெண்ட் பாஸ் இருக்கு.
ஸ்டூடெண்டா? நானா?
மம்மி
மம்மி மேரிட்.
அதனாலதான் மம்மி.
பால், தயிர் மற்றும் மோரை விட, ஐஸ்கிரீமை விட, கிரிக்கெட் டீமை விட,
அப்ப இதை விட ஆச்சரியமா இருக்கா அம்மா?
பீலா ப்ளீச்சிங் பவுடர் போடுங்க. எந்த கலர் புடவைனாலும் வெளுத்து வெள்ளையாக்கிடும். பீலா ப்ளீச்சிங் பவுடர்.
எங்க வந்து விளக்க மாட்டேங்குது?
முன்னேறத்துக்கு தேவையான வலிமை எல்லாமே இங்கேதான் இருக்கு.
திடீர்னு உன் கவனம் பூரா ஹேருக்கு போயிருச்சு. எனக்கு சின்ன பிள்ளைல அப்படித்தான்.
கிளினிக் பிளஸ், வளருங்கள் வலிமையாக.
தட்டோட என் கையில கொடுங்க. நான் ஒரு ஓரமா உட்கார்ந்து மத்தியான சாப்பாட்டுக்கு பதிலா சாப்பிட்டு போயிடுறேன்டா.